ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பள்ளி மாணவர்களுக்கு எப்பொழுது விடுமுறை, மீண்டும் கோடை விடுமுறை முடிந்து மாணவர்கள் எப்போது பள்ளிக்கு செல்வார்கள் என்பதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1 முதல் 3ஆம் வகுப்பு மாணவ மாணவியருக்கு ஏப்ரல் 5 தேர்வுகள் முடிந்த காரணத்தினால் 1 முதல் 3ஆம் வகுப்பு மாணவ மாணவியருக்கு கோடை விடுமுறை 5ஆம் தேதியில் இருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் 1 முதல் 3ஆம் வகுப்பு மாணவ மாணவியருக்கு ஏப்ரல் 5 முதல் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவ மாணவியருக்கு இன்னும் அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் தேர்வு முடிவடையாத காரணத்தினால் அவர்களுக்கு பள்ளி 12ஆம் தேதி வரை, அதாவது ஏப்ரல் 12 வரை பள்ளிகள் நடத்த பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. அதன்படி 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் 12ஆம் தேதி வரை பள்ளிக்கு செல்வார்கள். மீண்டும் தேர்தல் காரணத்தினால் அவர்களுக்கு மீண்டும் ஒரு வாரம் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் ஒரு வாரம் விடுமுறைக்கு பின்பு 22 மற்றும் 23, அதாவது தேர்வு நாளில் மட்டும் அவர்கள் பள்ளிக்கு சென்று தேர்வு எழுதுவார்கள். 23 அன்று அவர்களுக்கு இறுதி தேர்வு, அதாவது சமூக அறிவியல் தேர்வு நடைபெற உள்ளதால் அன்று முதல் அவர்களுக்கும் விடுமுறை, கோடை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவியருக்கும் 6 முதல் 9ஆம் வகுப்பு மாணவ மாணவியருக்கும் 23 தேதிகளிலிருந்து கோடை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் அவர்கள் பள்ளிக்கு ஜூன் முதல் வாரத்தில் செல்வார்கள் என பள்ளி கல்வித்துறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தேதி சரியாக தெரிவிக்கப்படவில்லை. அதனால் ஜூன் முதல் வாரத்தில் அவர்களுக்கு பள்ளிகள் இருக்க வாய்ப்புள்ளது என பள்ளி கல்வித்துறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.